கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் இருபத்தி எட்டு. கேள்வி எண் ஒன்று. மதுபானத்தால் மயக்கமடைந்தவர்களின் செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ளது எது? விடை அலங்கார ஜோடிப்பு வாடிப்போகும் புஷ்பமே. ஏசாயா இருபத்தி எட்டு ஒன்று. கேள்வி எண் இரண்டு. யாருடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ என்று ஏசாயா கூறுகிறார்? விடை எப்பிராயீமுடைய கிரீடத்துக்கு ஐயோ என்று கூறுகிறார். ஏசாயா இருபத்தி எட்டு ஒன்று. கேள்வி எண் மூன்று. திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் எங்கே இருக்கிறான்? விடை ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். ஏசாயா இருபத்தி எட்டு இரண்டு. கேள்வி எண் நான்கு. எப்பிராயீமுடைய வெறியரின் எது காலால் மிதித்து போடப்படும்? விடை பெருமையான கிரீடம் மிதித்து போடப்படும். ஏசாயா இருபத்தி எட்டு மூன்று. கேள்வி எண் ஐந்து. பருவ காலத்துக்கு முன் பழுத்ததும் காண்கிறவன் பார்த்து அது தன் கையில் இருக்கும்போதே விழுங்குகிறதுமான முதல் கனியைப் போல இருப்பது எது? விடை அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம். ஏசாயா இருபத்தி எட்டு நான்கு. கேள்வி எண் ஆறு. யுத்தத்தை அதின் வாசல் மட்டும் திருப்புகிறவர்களின் டேஷ் இருப்பார். விடை பராக்கிரமமாகவும் இருப்பார். ஏசாயா இருபத்தி எட்டு ஆறு.
கேள்வி எண் ஏழு. தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறது யார்? விடை ஆசாரியனும் தீர்க்கதரிசியும். ஏசாயா இருபத்தி எட்டு ஏழு. கேள்வி எண் எட்டு. திராட்சரசத்தில் மயங்கி எதனால் வழி தப்பி போகிறார்கள்? விடை மதுபானத்தால் வழி தப்பி போகிறார்கள். ஏசாயா இருபத்தி எட்டு ஏழு. கேள்வி எண் ஒன்பது. தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு மகிமையான கிரீடமும் அலங்காரமான முடியாகவும் இருப்பது யார்? விடை சேனைகளின் கர்த்தர். ஏசாயா இருபத்தி எட்டு ஐந்து. கேள்வி எண் பத்து. கர்த்தர் யார் யாருக்கு அறிவை போதித்து உபதேசித்து உணர்த்துவார்? விடை பால் மறந்தவர்களுக்கும் முலை மறைக்கப்பட்டவர்களுக்குமே. ஏசாயா இருபத்தி எட்டு ஒன்பது. கேள்வி எண் பதினொன்று. எவைகளினால் இந்த ஜனத்தோடு பேசுவார் என்று ஏசாயா இருபத்தி எட்டு கூறுகிறது? விடை பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷைகளினாலும். ஏசாயா இருபத்தி எட்டு பதினொன்று.
கேள்வி எண் பன்னிரெண்டு. எருசலேமின் ஜனங்களை ஆளும் நிந்தனைக்காரர் எதனுடன் உடன்படிக்கை பண்ணி எதனோடே ஒப்பந்தம் பண்ணினோம் என்கிறார்கள்? விடை: மரணத்தோடே உடன்படிக்கை பண்ணி பாதாளத்தோடே ஒப்பந்தம் பண்ணினோம் என்கிறார்கள். ஏசாயா இருபத்தி எட்டு பதினைந்து. கேள்வி எண் பதிமூன்று. நிந்தனைக்காரர் எது பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது என்கிறார்கள். விடை: வாதை. ஏசாயா இருபத்தி எட்டு பதினைந்து. கேள்வி எண் பதினான்கு. சீயோனில் கர்த்தர் அஸ்திபாரமாக வைக்கும் கல் எப்படிப்பட்டது? விடை: பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரமுள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு. கேள்வி எண் பதினைந்து. இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை இங்கே வைக்கிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். விடை: சீயோனில். ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு. கேள்வி எண் பதினாறு. பொய் என்னும் அடைக்கலத்தை அழித்து விடுவது எது? விடை: கல்மழை. ஏசாயா இருபத்தி எட்டு பதினேழு. கேள்வி எண் பதினேழு. எது புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள்?
விடை வாதை. ஏசாயா இருபத்தி எட்டு பதினெட்டு. கேள்வி எண் பதினெட்டு. எதை நூலும் எதை தூக்கு நூலுமாக வைப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை நியாயத்தை நூலுமாகவும் நீதியை தூக்கு நூலுமாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். ஏசாயா இருபத்தி எட்டு பதினேழு. கேள்வி எண் பத்தொன்பது. புரண்டு வந்த மாத்திரத்தில் அடித்து கொண்டு போவது எது? விடை வாதை. ஏசாயா இருபத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது. கேள்வி எண் இருபது. நிந்தனைக்காரர் பொய்யை அடைக்கலமாக்கி எதன் மறைவிலே வந்தடைந்தோம் என்கிறார்கள்? விடை மாயையின் மறைவிலே வந்தடைந்தோம் என்கிறார்கள். ஏசாயா இருபத்தி எட்டு பதினான்கு பதினைந்து. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கர்த்தர் தமது அபூர்வமான கிரியை செய்யவும் அபூர்வமான வேலையை நிறைவேற்றவும் எந்த மலையிலே எழும்பினது போல எழும்புவார்? விடை பெராத்சீம் மலையிலே எழும்பினது போல எழும்புவார். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. கர்த்தர் தமது அபூர்வமான வேலையை நிறைவேற்ற எந்த பள்ளத்தாக்கில் கோபம் கொண்டது போல கோபம் கொள்ளுவார்?
விடை கிபியோனின் பள்ளத்தாக்கில். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று. கேள்வி எண் இருபத்தி மூன்று. கால் நீட்ட எதன் நீளம் போதாது? மூடிக்கொள்ள எதன் அகலம் போதாது? விடை கால் நீட்ட படுக்கையின் நீளம் போதாது, மூடிக்கொள்ள போர்வையின் அகலம் போதாது. ஏசாயா இருபத்தி எட்டு இருபது. கேள்வி எண் இருபத்தி நான்கு. எது அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்ட சங்காரத்தின் செய்தியை சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவராலே கேள்விப்பட்டிருக்கிறார்? விடை தேசம். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. கர்த்தர் ஆலோசனையிலும் செயலிலும் எப்படிப்பட்டவர் என்று ஏசாயா கூறுகிறது? விடை ஆலோசனையில் ஆச்சரியமானவர் என்றும் செயலிலே மகத்துவமானவர் என்றும் ஏசாயா கூறுகிறது. ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. Thanks for வாட்சிங். God bless you.